அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கீர்த்திமிகு கீழக்கரையில் அல் பையினா ஸ்கூல் சார்பாக ஒரு நாள் ஒன்றுக்கு வேதமறை குர்ஆனிலே இருந்து ஒரு ஜுசு என்கின்ற கணக்கின் அடிப்படையிலே அந்த ஒரு ஜுசுவில் இருக்கக்கூடிய சில விஷயங்களுடைய சாராம்சங்கள் குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு 17வது நாள். எனவே 17ஆம் ஜுசுவில இருந்து சில விஷயங்கள். அல்லாஹு தாலா இந்த 17ஆம் ஜுசுவை இரண்டு அத்தியாயங்களை கொண்டு பரிபூர்ணப்படுத்துகிறான். சூரத்துல் அம்பியா, நபிமார்கள் என்று பொருள்படக்கூடிய சூரத்துல் அம்பியா என்ற பெயரால் ஒன்றும், சூரத்துல் ஹஜ்ஜு, புனிதமான ஹஜ்ஜு கடமை குறித்து உண்டான ஏராளமான செய்திகளை உள்ளடக்கிய செய்திகளையும் சொல்லுகின்ற வகையிலே இந்த இரண்டு அத்தியாயங்களை அல்லாஹு தாலா இந்த ஜுசுவிலே நிரப்பமாக ஆக்கி வைத்திருக்கிறான். அன்பியா என்று சொன்னால் நபி என்ற அந்த வார்த்தையினுடைய பன்மைக்கு தான் சொல்லப்படும். நபி என்பதற்கு செய்தி அறிவிப்பாளர் என்று பொருள் கொள்ளப்படுகிறது. ஆனால் நாம் வழக்கத்திலே நபி என்றால் அல்லாஹுடைய தூதர் என்று நாம் அறிந்திருக்கிறோம். அந்த அடிப்படையிலே நுபுவத் என்ற உயர்வு என்று பொருள்படக்கூடிய அந்த வார்த்தையிலே இருந்து நபி என்கின்ற அந்த வார்த்தை வெளிப்பட்டிருக்கிறது. நுபுவத் என்றால் நபித்துவம் என்று பொருள் கொள்ளலாம், தூதுத்துவம் என்று பொருள் கொள்ளலாம். இந்த அடிப்படையிலே நபி என்பதனுடைய பன்மையாகிய அன்பியா என்கின்ற பெயரால் இந்த அத்தியாயம் அழைக்கப்படுகிறது. நபி என்பதற்கு மற்றொரு பெயராக ரசூல் என்று சொல்வதும் உண்டு. சிலர் நபி என்பது பொதுவானது என்றும் ரசூல் என்பது குறிப்பானது என்றும் கூறுவது உண்டு. புதிய வேதங்களையும் விதிமுறைகளையும் வழங்கப்பட்டவர்களுக்கு ரசூல் என்றும் மற்றவர்களுக்கு நபி என்றும் கூறப்படுகிறது. வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் தாலா சுமார் 25 நபிமார்களுடைய பெயர்களை இடம்பெற வைத்திருக்கிறான். இந்த அத்தியாயத்திலே, சூரத்துல் அம்பியா என்கின்ற இந்த அத்தியாயத்திலே 48வது வசனத்திலே இருந்து 92வது வசனம் வரைக்கும் நபிமார்கள் குறித்து அல்லாஹு தாலா செய்திகளை சொல்கிறான். அதுவும் 17 நபிமார்களை குறித்து இந்த அத்தியாயத்திலே வரலாறுகள் எடுத்தோதப்படுவதனால் இந்த அத்தியாயத்திற்கு சூரத்துல் அம்பியா, நபிமார்களுடைய வரலாற்றை எடுத்துரைக்கக்கூடிய அத்தியாயம் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற நபிமார்களிலே 17 நபர்கள் சொல்லப்பட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாஹுடைய தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், துல்கிஃபுல் அலைஹிஸ்ஸலாம், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஆகிய இந்த 17 நபிமார்களை குறித்து அல்லாஹு தாலா இந்த அத்தியாயத்திலே தெளிவுபடுத்தி காட்டுகிறான். அதோடு மாத்திரமல்லாமல் இந்த பேரண்டம் படைக்கப்பட்ட விதம் குறித்து இந்த அத்தியாயத்திலே சொல்கிறான். பிக் பேங் என்று சொல்லப்படுகின்ற அந்த கொள்கை விளக்கம், மலைகள், கணவாய்கள், ஓசோன் படலம் குறித்து உண்டான விஷயங்களையும் இந்த அத்தியாயத்திலே அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டுகிறான். அல்லாஹு தாலா இந்த அத்தியாயத்திலே குறிப்பிடுகிறான், மா ஆமனத் கபலஹும் மின் கரியத்தின் அஹ்லஹா ஃபஹும் யுமினூன் அபஹும் யுமினூன். இந்த வசனத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இடையிலே சொன்னாலும் இந்த ஜுசுவினுடைய துவக்கம் இக்தரப லின்னாசி என்று துவங்குகிறது. ஆனால் அல்லாஹு தாலா இந்த ஜுசுவிலே மா ஆமனத் கபலஹும் மின் கரியத்தின் அஹ்லக்னாஹா அஃபஹும் யுமினூன் என்று அந்த மக்களுடைய ஊர்வாசிகளுடைய நிலைப்பாடுகளை குறித்து அல்லாஹ் சொல்கிறான். இந்த மக்களுக்கு முன்னால் நாம் அளித்த எந்த ஊர்க்காரர்களும் நம்பிக்கை கொண்டதில்லை. அவ்வாறு இருக்க இவர்களா நம்பிக்கை கொள்ளப் போகிறார்கள்? எத்தனையோ ஊர்வாசிகளுக்கு எண்ணற்ற விளக்கங்கள், அற்புதங்கள் காண்பிக்கப்பட்டு அத்தாட்சிகள் கொடுக்கப்பட்டு அவங்கெல்லாம் ஈமான் கொள்ளலையே, இந்த ஊர் மக்கள் ஈமான் கொள்ளவா போகிறார்கள் என்கிற ரீதியிலே அல்லாஹு தாலா இந்த ஜுசுவினுடைய துவக்கங்களுடைய வசனங்களிலே இதை ஒன்றாக சொல்லி காட்டுகிறான். பொதுவாக அல்லாஹு தாலா நபிமார்களுக்கு சில அத்தாட்சிகளை கொடுப்பான். அது மூஜிசா என்ற பெயராலும் அற்புதங்கள் என்று தமிழிலும் அத்தாட்சிகள் என்கின்ற நிலையிலேயும் அவைகள் அமைக்கப்படுகின்றன. அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா இந்த சான்றுகளை தன் தூதர்களிடத்திலே வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறான். அப்படி காட்டப்பட்ட அந்த சான்றுகள் அந்த மக்களுக்கு மத்தியிலே எடுத்தோதப்படுகின்ற போது அவங்க ஈமான் கொள்ளணுமா இல்லையா? ஈமான் கொள்வதே இல்லை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக எண்ணற்ற அத்தாட்சிகளை அல்லாஹ் வெளிப்படுத்தி கொடுத்தான், எண்ணற்ற அற்புதங்களை வெளிப்படுத்தி கொடுத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் என்ற அந்த சான்றுக்காக வேண்டி, அந்த ஆதாரத்திற்காக வேண்டி அவர்களுடைய விரல்களிலே இருந்து தண்ணீரை அல்லாஹ் ஊற்றெடுத்து ஓடச் செய்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்ட போது அந்த உணவு அல்லாஹுவை துதிபாடியதையும் நபித்தோழர்கள் கண்டார்கள் என்கின்ற செய்தியையும் நாம் பார்க்க முடிகின்றது. ஒரு கல் மக்காவிலே இருந்தது. அந்த கல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொன்னதாகவும் முஸ்லிம் ஷரீஃபிலே ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கிறது. மக்காவிலே ஒரு கல் இருக்கிறது, இன்றைக்கும் அந்த கல் எனக்கு தெரியும். அந்த கல் நான் மக்காவிலே வாழ்ந்து வந்தபோது எனக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சலாம் சொன்னது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டத்திலே ஒரு ஒட்டகத்திடத்திலே ஒரு முறையீட்டை கேட்டார்கள். ஒட்டகம் தன்னுடைய உரிமையாளர் தனக்கு உண்டான உணவுகளை சரியாக வணங்கவில்லை, கொடுக்கவில்லை என்று அல்லாஹுடைய தூதரிடத்திலே முறையிட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒட்டகத்தினுடைய உரிமையாளரை அழைத்து கண்டித்த செய்திகளையும் நபிமொழி தொகுப்புகள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. அதே போன்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவாசிகள் ஈமான் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி சந்திரனை பிளந்து காட்டினார்கள். அல்லாஹுடைய தூதருடைய அந்த அதிசயிக்கத்தக்க அற்புதங்களிலே இந்த சந்திரனுடைய பிளப்பு என்பது மிகப்பெரிய அற்புதமாக அன்றைக்கு அரபு நாட்டு மக்களுக்கு மத்தியிலே அறியப்பட்டது. இருந்த போதிலும் சிலரை தவிர பெரும்பான்மையான மக்கள் அந்த சந்திரனுடைய பிளவுக்கு பின்பாகவும் நம்பிக்கை கொள்ளவில்லை. நோயாளிகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிந்து அந்த நோய்களிலே இருந்து குணமடைய வைத்திருக்கிறார்கள். ஒரு நாள் பொழுது தொழுகையிலே தனக்கு பின்னால் உள்ளவர்களுடைய அந்த வரிசைகளை சீர்படுத்துகின்ற விதத்தை எடுத்துச் சொல்கின்ற போது, நான் உங்களுக்கு முன்னால் இருக்கிறேன், எனக்கு முன்னால் உள்ளதை மாத்திரம்தான் பார்க்க முடியும் என்று நீங்கள் நினைக்காதீர்கள். எனக்கு முன்னால் உள்ளதை எப்படி பார்க்க முடியுமோ அதுபோன்று பின்னால் உள்ளதையும் பார்க்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் எனக்கு ஆற்றல் வழங்கியிருக்கிறான் என்று குறிப்பிட்ட அந்த செய்தியையும், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழைப்புக்கு இணங்கி ஒரு மரம் நகர்ந்து வந்தது. அதுவும் அற்புதங்களுடைய பட்டியலிலே இடம்பெற்றிருக்கிறது. குறைவாக இருந்த உணவு பல பேர்கள் சாப்பிடுகின்ற அளவுக்கு உண்டான அபிவிருத்தி பெற்ற நிகழ்வும், ஆட்டு மடியிலே பால் சுரக்காத ஆட்டு மடியிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பால் கறந்த செய்திகளையும், இவை எல்லாவற்றையும் விட அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளிய அந்த வேதமறை மிகப்பெரிய அற்புதமாக பார்க்கப்படுகிறது. இப்படி எவ்வளவுதான் அற்புதங்கள் அந்த மக்களுக்கு காட்டப்பட்டாலும் அந்த மக்கள் நம்பிக்கை கொள்ளவே மாட்டார்கள் என்று அல்லாஹ் தெளிவுபடுத்தும் முகமாக, இவர்களுக்கு முன்னர் நாம் அளித்த எந்த ஊர்க்காரர்களும் நம்பிக்கை கொண்டதில்லை. அப்படி இருக்க இந்த மக்களுக்கு மத்தியிலே இவ்வளவு அற்புதங்கள் காட்டப்பட்டிருக்கின்றனவே, இவர்கள் நம்பிக்கை கொள்ளவா போகிறார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வசனம் 6இலே ஒரு ஊர் மக்களுடைய நிலைப்பாடு குறித்து சொன்ன செய்திகளையும் இன்றைக்கு நாம் பார்க்க முடிகின்றது. அருமையான பெருமக்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த ஜுஸ்விலே இன்னும் ஒரு செய்தியை நமக்கு சொல்லி காட்டுகிறான். எப்படி என்றால், அல்லாஹ்வே குறிப்பிடுகிறான், வஜஅல்னா மினல் மாயி குல்ல ஷையின் ஹய்யின் அஃபலா யுமினூன் என்று குறிப்பிட்டு காட்டுகிறான். அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலே மனிதர்களுக்கு மனித படைப்பை குறித்து தெளிவுபடுத்துகின்ற போது ஒவ்வொரு உயிரினத்தையுமே நாம் தண்ணீரிலே இருந்தே படைத்தோம் என்று குறிப்பிட்டு காட்டுகிறான். மனிதனை மாத்திரமல்ல, உலகத்தில் எத்தனை படைப்பினங்கள் இருக்கின்றனவோ, அது ஊர்வன, பரப்பன, கடல்வாழ் ஜீவராசிகள் என்று எவைகளெல்லாம் இருக்கின்றனவோ, இவை யாவுமே தண்ணீரால் தான் படைக்கப்பட்டது என்கின்ற செய்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குறிப்பிடுகின்ற அந்த செய்தியை நாம் ஆராய முற்படுகிறோம். பொதுவாக மனித இனத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், அந்த மனித இனம் தன்னுடைய உடலில் தண்ணீர் மிக பிரதானமானதாக தான் இருக்கிறது. நீரிலேயே ஒவ்வொரு உயிரினத்தையும் நாம் அமைத்தோம் என்று தெரிவிக்கக்கூடிய அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தண்ணீரிலேயே அனைத்து உயிரினங்களுக்கும் மூலதாரமாக நாம் ஆக்கினோம் என்று குறிப்பிட்டு காட்டுகிறான். மனிதனுடைய உடலிலே உயிரணுக்கள், எண்ணிலடங்காத வேதிப்பொருட்கள் இவைகளெல்லாம் இருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே தண்ணீர் என்கின்ற அந்த அளவு கணக்கீட்டை பார்த்தோம் என்று சொன்னால், சராசரி மனிதனுடைய உடல் எடை 60 கிலோ என்றால் அதில் 40 கிலோ தண்ணீர் தான் பிரதானமாக இருக்கும் என்று இன்றைக்கு உடற்கூறுசார் ஆய்வாளர்கள் தெளிவுபடுத்தி காட்டுகிறார்கள். மனிதனுடைய உடலிலே 3இல் 2 பாகங்கள் தண்ணீர் இருக்கிறது என்பதைத்தான் இன்றைக்கு மருத்துவம் சாய்ந்த அந்த ஆய்வுகள் தெளிவுபடுத்துகிறது. மனிதன், விலங்கு, பயிர் ஆகிய உயிரினங்கள் உடலிலே பெரும்பகுதி தண்ணீர் தான் இருக்கிறது என்பதையும் இன்றைக்கு அறிவியல் ஆய்வுகள் கண்டுபிடித்து காட்டியிருக்கின்றன. உடலில் இருக்கக்கூடிய எண்ணற்ற விஷயங்களிலே தண்ணீர் தான் பிரதானமானது என்பதையும், அந்த தண்ணீருடைய ஆற்றல் என்பது மனிதனுக்கு மாத்திரமல்ல, ஏனைய படைப்பினங்களுக்கும் உரித்தானது என்பதையும் நாம் இந்த வசனத்தின் வாயிலாக தெரிந்து கொள்ள முடிகின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணச் சென்ற போது, அல்லாஹுடைய தூதரே, உங்களை காணும் போது என்னுடைய கண் குளிர்கிறது என்று சொல்லிவிட்டு ஒவ்வொரு பொருட்களும் அதனுடைய படைக்கப்பட்டதனுடைய மூலக்கூறு என்ன அப்படின்னு சொல்லுங்களேன்னு கேட்கிறாங்க. அபூ ஹுரைரா கேட்கிறாங்க, ஒவ்வொரு பொருட்களுமே படைக்கப்பட்டது குறித்து எனக்கு அறிவித்து தாருங்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு பொருளுமே நீரால் படைக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அப்போது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹுடைய தூதரே, ஏதாவது ஒரு அமல் செஞ்சு அந்த அமலின் மூலமாக நான் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும், அப்படிப்பட்ட அமலை எனக்கு காட்டிக் கொடுங்கள், நற்காரியத்தை எனக்கு சொல்லுங்கள் என்று கேட்டபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீர் சலாம் என்னும் முகமனை பரப்புவீராக, நீர் பார்க்கின்ற அறிந்தவர் அறியாத முஸ்லிமானவருக்கு நீர் சலாம் சொல்வீராக, ஏழைகளுக்கு உணவளிப்பீராக, உறவுகளை சேர்ந்து வாழ்வீராக, இரவில் மக்களெல்லாம் உறங்குகின்ற போது அல்லாஹுவை நீ தொழுவீராக, பின்னர் நீர் நிம்மதியுடன் சொர்க்கம் செல்ல முடியும் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி முஸ்னது அகமதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹுடைய தூதரிடத்திலே ஒரு விஷயத்தை கேட்டார்கள். பல விஷயத்திற்கு உண்டான அந்த வியாக்கியானங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள் என்பதைத்தான் இந்த கட்டத்திலே நிதர்சனமான உண்மையாக நாம் பார்க்க இருக்கிறோம். அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், வஜஅல்னா ஸமாஅ சகஃபம் மஹ்ஃபூலா என்று குறிப்பிடுகிறான். வானத்தை பாதுகாக்கப்பட்ட கூரையாக நாம் ஆக்கினோம் என்று குறிப்பிட்டு காட்டுகிறான். வானத்திலே அல்லாஹுவால் ஏற்படுத்தப்பட்ட அந்த பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்தில் யாருமே அந்த வானத்திலே இருந்து வெளிப்படக்கூடிய அந்த சூரிய கதிர்வீச்சுக்களில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட பாதுகாப்பு என்கின்ற அந்த ஒரு கேடயத்தை, ஒரு கூரையை நாம் உருவாக்கினோம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இதுதான் ஓசோன் படலம் என்று அறிவியல் ரீதியாக இன்றைக்கு கண்டுபிடித்திருக்கிறார்கள். இப்படி எண்ணற்ற செய்திகளை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனித சமுதாயத்தினுடைய பயன்பாட்டிற்காக வேண்டி படைத்திருக்கிறான். அந்த அடிப்படையிலே அல்லாஹுவால் இறக்கியருளப்பட்டிருக்கக்கூடிய இந்த வேத மறையை ஓதுவதோடு மாத்திரம் அல்லாமல், இந்த வேத மறையை ஓதுவதோடு மாத்திரமல்லாமல் அதில் வந்திருக்கக்கூடிய வரலாறுகளை படிப்பினையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் இருக்கக்கூடிய உள்ரங்கமான விஷயங்களை புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்த வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வேத மறையினுடைய தொடர்போடு வாழ்கின்ற மக்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி வைத்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.